Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது விசிகா கட்சியில் இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் பதவியில் இருக்கும்போது அவர் பேசின பேச்சுக்கு வந்து உதயநிதி வந்து கொதிச்சு போயிருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் தான் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி உதயநிதி சொல்லியிருக்கிறார். இது எப்படி எப்படி எனக்கு புரியல. இந்த ஃபண்டமெண்டல் கூட தெரியாமல் தான் உதயநிதி வளர்ற நிதியாக மாறிக்கிட்டு இருக்கிறார். அதாவது அமெரிக்கா அப்படிங்கிற அந்த மாதிரி நாடுகளில் தான் டைரெக்டாக அதிபரை மக்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து எப்படின்னா மக்கள் வந்து எம்எல்ஏவையோ அல்லது எம்பியோவோ தான் தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கும் போது அவங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு முதலமைச்சரை அல்லது பிரதமரை தேர்ந்தெடுப்பாங்களே தவிர டைரெக்டாக மக்களால் தேர்ந்தெடுக்க முடியாது. இதை வந்து ஆதவ் அர்ஜுன் சொல்லும்போது இவருக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது உதயநிதிக்கு. இதை கேட்டபோது நமக்கு அதை அழறதா சிரிக்கிறதா என்னங்கிறதே நமக்கு புரியல. இந்த ஃபண்டமெண்டல் கூட தெரியல. இவர் முதலமைச்சர், துணை முதலமைச்சராக இருக்கிறார். நாளைக்கே இவரை தூக்கிட்டு ஸ்டாலின் நினச்சாருன்னா துர்கா ஸ்டாலினையோ அல்லது கீர்த்தனா அவர் ஒய்ஃப் இருக்கு இல்லையா, அவங்களையோ அல்லது மகன் இன்ப நிதியவோ கூட என்ன ஆக்கலாம், துணை முதல்வரச்சா ஆக்கலாம். அதனால் இப்போ இந்திரா காந்தி இறந்த உடனே என்ன பண்ணாங்க, எம்எல்ஏ எம்பி கூட இல்லாத ராஜீவ்காந்தியை அவர் பைலட்டாக விமானம் ஓட்டிக்கிட்டு இருந்தவரை உடனடியாக வரவழைச்சு அவரை வந்து என்ன செஞ்சாங்க, ஒரு பிரதம மந்திரியாக ஆக்குனாங்க. அதுக்கப்புறமா 6 மாதத்துக்குள்ளே ஏதாவது ஒரு தொகுதியில் நிற்க வச்சு அவர் ஜெயிச்சா போகிறோம். ஏற்கனவே பிரதமராக இருந்ததுனால மக்கள் வந்து கண்டிப்பாக ஓட்டு போட தான் செய்வாங்க. இப்போது உதயநிதியை எடுத்துட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் ஒய்ஃபையோ அம்மாவையோ மகனையோ துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொன்னால் நம்ம நாட்டில் எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது, தாராளமாக ஆக்கிக்கிடலாம். அதுக்கப்புறமா எவனாவது ஒரு பைத்தியக்காரனை எம்எல்ஏவை பதவியை ராஜினாமா பண்ண சொல்லிவிட்டு அந்த தொகுதியில் இவரை நிற்க வச்சு, அதாவது துணை முதல்வராக யார் ஆக்குறாங்களோ அவங்கள நிற்க வச்சு ஜெயிக்க வச்சுட்டா போதும். அதுதான் நடைமுறை. இது கூட தெரியாமல் அவர் அப்படி சொன்னார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே நாங்கள் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் கிடையாது. அது இந்த ஃபண்டமெண்டல் கூட தெரியாமல் உன்னை கொண்டு போய் என்ன செஞ்சுருக்கிறாங்க, துணை முதலமைச்சராக ஆக்கியிருக்காங்க. எல்லாம் நம்ம தலைவிதி. இன்னும் 1.5 வருஷம் இருக்குது, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.